லைவ் டிரான்ஸ்லேஷன் இனி மொழி பிரச்சனை இல்லை. ஆப்பிள் அறிமுகம் செய்த ஏர்பட்ஸ். ஆப்பிள் நிறுவனம் தரப்பில் தற்போது ஐபோன் செவன்டீன் சீரீஸை வெளியிட்டுள்ள நிலையில் அத்துடன் ஏர்பாட்ஸ் ப்ரோ த்ரீயை வெளியிட்டுள்ளது. இதன் விலையாக மட்டும் இந்திய மதிப்பில் இருபத்தி ரெண்டாயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏர்பாட்ஸில் லைவ் டிரான்ஸ்லேஷன் வசதி உருவாக்கப்பட்டிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டிலும் ஆப்பிள் நிறுவனம் செப்டம்பர் மாதத்தில் தனது புதிய மாடல் ஐபோன்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ஐபோன் செவன்டீன் சீரீஸை இன்று வெளியாகியிருக்கிறது. இந்த ஐபோன் செவன்டீன் சீரீஸ் மட்டும் நான்கு மாடல்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல ஆப்பிள் வாட்ச், ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ஆகியவற்றை அறிமுகம் செய்துள்ளது ஆப்பிள் நிறுவனம். அந்த வகையில் apple airpods bro three இந்த ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏர்பாட்ஸ் த்ரீ முன்பு வெளியான ஏர்பாட்ஸை விடவும் கூடுதல் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அதே போல உடற்பயிற்சியில் ஈடுபடுவோருக்கு ஸ்பெஷலாக சில வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதாவது ஐம்பது மோட்கள் மூலமாக நமது இதய துடிப்பு, எவ்வளவு கலோரி பேர்ன் செய்திருக்கிறோம் என்றும், நமது உடற்பயிற்சியின் வரலாறு, அதன் டோக்கன்கள் என்றும் அத்தனையும் சேகரித்து வைத்துக்கொள்ளும். அந்த ஏர்பாட்ஸின் முக்கிய அம்சமாக லைவ் டிரான்ஸ்லேஷன் அம்சம் இருக்கிறது. அதாவது வேறு மொழி பேசும் ஊர்களுக்கு செல்லும் போது அவர்கள் பேசும் மொழியை மொழிபெயர்த்து நமது மொழியில் கேட்கும் வகையில் வசதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், போர்ச்சுகல், ஸ்பானிஷ் உள்ளிட்ட மொழிகளில் இயங்கும். இந்த ஆண்டு இறுதிக்குள் இன்னும் நான்கு மொழிகளை சேர்க்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல இதன் பேட்டரி பன்னெண்டு மணி நேரம் வரை நீடிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் இதன் விலையாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.